தமிழ்நாட்டு வரலாறை பொறுத்த வரைக்கும் சங்க காலம் தொட்டு ஆங்கிலேயர் காலம் வரை நிறைய கோட்டைகள் வந்து கட்டப்பட்டிருக்கு. அதில் ஒரு முக்கியமான கோட்டை தான் KILANILAIKOTTAI. இந்த கோட்டை வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க அறந்தாங்கிக்கு பக்கத்தில் இருக்குது. அறந்தாங்கிலேருந்து காரைக்குடி போகிற வழியில் ரோட்லேருந்து பார்த்தோம்னா லெஃப்ட் சைடே வந்து இந்த கோட்டை சுவர்களை வந்து நம்மளால் பார்க்க முடியும். இப்போதைக்கு கோட்டை சுவர்கள் மட்டும்தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ரொம்ப இடிபாடுகளோட தன்னோட கடைசி காலத்தில் இந்த கோட்டை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோட்டை வந்து பாண்டியர்களோட காவல் அரணா நின்றிருக்கு. சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் ஏற்பட்ட போரில் இந்த கோட்டை வந்து முக்கிய பங்கு வகிச்சிருக்கு. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கோட்டை வந்து பாண்டியர்கள், அதுக்கப்புறமா வந்து நாயக்கர்கள், ராமநாதபுரம் சேதுபதிகள், புதுக்கோட்டை தொண்டைமான்கள், அறந்தாங்கி தொண்டைமான்கள், அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்னு பல பேருடைய ஆளுகைக்கு கீழே இருந்து இந்த கோட்டைக்குள்ளே இப்போதைக்கு கோயில்களும் ஒரு கொடிமரம், பீரங்கி, தடாகம் இதுக்கு மட்டும்தான் இருக்குது. காவல் அரணா விளங்கின இந்த கோட்டை ஆயுத கிடங்காகவும் செயல்பட்டுருக்கு. இந்த கோட்டையை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோவும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.